வந்துடாமே ரோடு காசு வந்து கொடுத்தாங்க, ரோடு வந்துடாமே.
தெரிவிக்கப்படுகிறது.
அதனை ஏற்று விளையாடும் ஜூனியர் தம்பி காளியம்மன் ஏ ஜூனியர் கபடி.
வீரம் விளைந்த செங்கோட்டை வட்டாரத்தின் சிறப்புமிகு தாட்கோ நகர் அன்பு நிறைந்த மறைந்த ஏ ஆறுமுகராஜ் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு AKMSC நடத்தும் நான்காம் ஆண்டு மாபெரும் கபடி போட்டி நேற்று மரியாதைக்குரிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களால் சிறப்புடன் துவக்கி வைக்கப்பட்ட இந்த போட்டியில் நம்முடைய தென்காசி மாவட்டத்தினுடைய முக்கிய அணிகள் எல்லாம் கலந்து கொண்டு சிறப்பு செய்கிற தலைவர் வணக்கம்.
வணக்கம்.
தாட்கோ நகரில் இன்றைய நடக்கக்கூடிய நிகழ்வு எப்படி போய்கிட்டு இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு.
சரி.
உங்களோட ஆதரவோடையும் எம்எல்ஏ இதை ஒத்துழைப்போடையும் நல்லபடியாக நடத்துவோம்.
ஆக தமிழர்களுடைய வீர விளையாட்டுகளில் கபடி அப்படிங்கிற ஒரு விளையாட்டு சிறப்புக்குரியது. இது விளையாட்டாக மட்டுமல்லாது ஒழுக்கத்தை கற்றுத்தரும் ஒரு விளையாட்டு. அதே நேரத்தில் ஒரு குழுவாக செயல்பட வேண்டும் என்ற ஒரு குழு ஒற்றுமையை உணர்த்தும் விளையாட்டு. ஒட்டுமொத்தத்தில் கபடி என்பது தமிழரின் இரத்தத்தோடு ஊறியது, பிறந்தது. தாட்கோ நகர் இளைஞர்களின் இந்த சிறப்புமிகு முயற்சி, இந்த வேளாண் கிராமத்தின் சிறப்புமிகு முயற்சி அனைவருக்குமான வாழ்த்துக்களை தென்காசி லைஃபின் சார்பிலும் வழங்குகின்றோம். தென்காசி லைஃபுக்காக ஜஸ்டின் துரையுடன் பசுமை நேசன், செங்கோட்டை ஷேக்.